மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமைச் செயலகத்தில் சுற்றுலா, பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறையின் சார்பில் சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் அரசு இசைக்கல்லூரி வளாகத்தில் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு டாக்டர் ஜெ ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகத்திற்கு தரை மற்றும் நான்கு தளங்களுடன் பதினான்கு கோடியே எண்பத்தைந்து லட்சம் ரூபாய் செலவில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கட்டடத்தை திறந்து வைத்தார்.
சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் அரசு இசைக்கல்லூரி வளாகத்தில் இசை மற்றும் கவின்கலை வளர்ச்சிக்காகவும் கல்வி பயிற்சி மூலம் கலைகளை முன்னேற்றமடைய செய்யவும் ஆராய்ச்சிகள், ஆவணப்படுத்துதல், ஒலி மற்றும் ஒலிப்பதிவுகள் ஆகியவற்றின் மூலம் இசை, கவின்கலை மற்றும் நிகழ்த்து கலைகள் ஆகியவற்றை பிரபலமடைய செய்யவும் தோற்றுவிக்கப்பட்ட இப்பல்கலைக்கழகம் வேறு எந்த ஒரு பல்கலைக்கழகத்திற்கும் இல்லாத சிறப்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வேந்தராக கொண்டு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. தமிழ்நாடு அரசால் இரண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் நிதியாண்டில் தரைத்தளம் மற்றும் நான்கு தளங்களுடன் கூடிய சொந்த கட்டடம் கட்டுவதற்கு ரூபாய் பதினான்கு புள்ளி எண்பத்தைந்து கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. நாற்பத்தி ஐயாயிரத்தி எட்நூறு சதுரடி அளவில் நவீன வசதிகளுடன் நேர்த்தியான முறையில் கட்டப்பட்டு முழுமையடைந்துள்ள இக்கட்டடத்தை பல்கலைக்கழகத்தின் வேந்தராக திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.